யாருக்காச்சும் ஆர்கானிக்கான makeup items, skin care items வேணும், அது போக வேறு எந்த ஐட்டம்ஸ் வேணும்னாலும் ஆர்கானிக்கான ஐட்டம்ஸாக வேணும், அதுவும் நல்ல குவாலிட்டியான ஐட்டம்ஸு ஆஃபர் ரேட்டில், அதுவும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Kayalpattinam இருக்கிறவோ இப்போ ஃப்ரீயாக கூட நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். அண்ட் ஆல்சோ வேறு வேறு புது புது ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் எப்போவும் ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட காண்டாக்ட் லிஸ்ட் நேமையும் உங்கள் ஊரையும் சொன்னீங்கன்னா சேவ் பண்ணிப்போம். எப்போவுமே ஸ்டோரியில் வைக்கிறத நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நிறைய அதிரடி ஆஃபர்ஸ்லாம் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை கேட்லாக் கேட்டு கூட வாங்கி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி stylishkpm follow பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ புது புது விஷயங்கள்லாம் போடுவோம். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம stylishkpm ஐடி இருக்குது. யூடியூப்பை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
லோத்தா, உங்க சத்தம்லாம் கேட்டுச்சுங்க, அதுதான் வந்தேன். கரெக்டா வந்துருவாவே, அதுதான் நினைச்சிட்டே இருந்தேன், இன்னும் ஆளை காணமேண்டு. அவரோட ஸ்பெஷல் லாத்தா இன்னைக்கு யார் சமையல் பண்ணா நல்ல மோசமா இதே. எல்லாரும் சேர்ந்து சமையல் பண்ணோம், வேற யார் பண்ணுவா? சரி, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பகிர்ந்து சாப்பிடுவோம். பகிர்ந்து சாப்பிட்டா பாலும் பழமும் எப்பவும் நன்மை தான் நமக்கு. பகிர்ந்து சாப்பிடுறது சுன்னத்து. நாலு பேர் சாப்பாடு அஞ்சு பேர் சாப்பிட முடியும்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க உங்க பத்மாலதா.
சரி ஹபீபத் மலதா, பேய் பார்வை பார்த்தது போதும். இந்தியால இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட அற்புதத்தை பார்த்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவளை பத்தி சொல்றேன்னு சொன்னீங்களே, அதை சொல்லுங்களேன். ஆ சொல்றேன், அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சு. தட்டுல ஆள் கொஞ்சமா சோறை போடுங்க, சோத்தை போட்டுட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். மச்சி சாப்பாடு அங்கன தானே இருக்குது, பார்த்து கொஞ்சம் எடுத்து போடுங்க.
அதெல்லாம் ஒத்தரோசா கரெக்டா போட்டுருவோம். அபியத்மாலதா நீங்க சொல்ல ஆரம்பிங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா ரப்பி ஸித்னி இல்மா ரப்பி ஸித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். ரப்பி தம்மிம் பில் கைரி யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ். மாஷா அல்லாஹ், அழகா சொல்றீங்களே. அம்மா, யா ஃபத்தாஹ்னா என்னதும்மா? ஃபத்தாஹ்னா ஃபத்தஹ் திறப்பவனேன்னு அர்த்தம். அதாவது நம்மளோட அறிவு கண்ணை திறப்பவனே, அதே மாதிரி நமக்கு வெற்றிக்கான வழியை திறப்பவனேன்னு அர்த்தம். அதுக்கு தான் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ்னு ஓதுவோம். ஆ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் வந்துட்டு அங்க உள்ள மக்காவாசிகள் இருக்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு அற்புதங்கள் செஞ்சு காமிங்க எங்களுக்கு, அப்பதான் நீங்க நபின்னு சொல்றியோ, நீங்க அற்புதங்கள் எங்களுக்கு கண்ணு முன்னாடி செஞ்சு காட்டுங்க, அப்பதான் நான் வந்து இஸ்லாத்தை ஏத்துப்போம்னு சொல்றோம்.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எந்த மாதிரி காலகட்டம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போறதுக்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பான காலகட்டம். சரியா? ஹிஜ்ரத் மதீனா போனோம் இல்லையா, அதுக்கு அஞ்சு வருஷம் முன்னாடி உள்ள காலகட்டம். அப்ப அங்க உள்ள மக்கள்லாம் கேட்குறோம். சரி, அங்க உள்ள பா பாமர மக்கள் அவங்களாம் கேட்குறோம் மக்கா உள்ள. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றோம், சரி நான் உங்களுக்கு அற்புதம் செஞ்சு காட்டுறேன், நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்குவீங்களா? ஆ, நாங்க இஸ்லாத்தை ஏத்துப்போமே. அவன் நினைச்சுக்கிட்டு அந்த அற்புதத்தெல்லாம் ஐயோ எப்படி செய்வோம் அப்படி, அவ இன்னும் இஸ்லாத்துக்குள்ள வரையில இல்லையா, அதனால அவ அப்படி நினைச்சுக்கிட்டு ஆன்னு சொல்றோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி என்ன செய்யணும் நீங்களே சொல்லுங்க, இந்த சந்திரனை பொளந்து காட்டுங்க அப்படின்னு அவ சொல்றோம். சரி நீங்க ஏத்துப்பீங்களா இஸ்லாத்தை? ஆ ஏத்துப்போமே. அவளுக்கு தெ- நான் தெரியல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு ஆற்றல் படைத்தவன்ட்டு.
ஆ சரி, அப்புறம் என்ன நடந்துச்சுக்கோ?
அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சோம், அவங்களோட க விரலை கொண்டு வந்து சைகனை செஞ்சோம், அதாவது இஷாரா செஞ்சோம். ச- சந்திரன் ரெண்டா போலும் அப்படின்ட்டு அப்படி கையை வச்சு அவ காமிக்கவும் தான் சு- முழுசா இந்த சந்திரன் வந்துட்டு ரெண்டா பொளந்துட்டு ஒரு பாதி ஒரு பாதி இந்த மலைக்கு இந்த பக்கமும் ஒரு பாதி மலைக்கு அந்த பக்கமும் பிரிஞ்சுட்டு. இதை பார்த்த மக்கள் ஷாக்கு தான், என்ன அப்படி பிரிச்சு காட்டிட்டாளே அப்படின்ட்டு. அதுல இருந்த சில பேர்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாலும் இந்த மாதிரி இந்த கேட்ட ஆட்கள்லாம் வந்துட்டு இஸ்லாத்தை ஏத்துக்கல. என்ன நீங்க மேஜிக் பண்றியோ, எது சொன்னாலும் அவளுக்கு புரியாது, செஞ்சே காமிச்சாலும் இஸ்லாத்தை ஏத்துக்க மாட்டான். அந்த மாதிரி மா அந்த மாதிரி ஆட்கள் வந்துட்டு என்ன இப்படி மேஜிக் பண்றியோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனா அவங்க கூட அங்க ஒன்னா இருந்த அரேபியால இருந்த ஆட்களுக்கு கிடைக்காத அந்த ஒரு பாக்கியம் இங்க இந்தியா இந்திய தீபகற்பத்துல இருந்த ஆஹ், சேரமான் பெருமாள் அப்படிங்கிற மன்னருக்கு கிடைச்சிக்குது. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தீங்க அவளுக்கு. அதாவது ஒருத்தருக்கு அல்லாஹ் நன்மை செய்ய நாடிட்டான்னு வைங்க, அவன் மேல இந்த தி- தீனுக்கான இந்த மார்க்கத்தோட புரிதலை அவளுக்கு கொடுத்துருவான் மனசுல. அவன் கண்டிப்பா அல்லாஹ் நன்மை செய்ய நாடிட்டு அவன் மார்க்கத்தோட புரிதலை கொடுத்துருவான். அவ பக்கத்துல இருந்தவளுக்கு அந்த ரசூல் பக்கத்திலேயே இருந்த அந்த மக்களுக்கு புரிதல் வரல. ஆனா எங்கேயோ இருந்த இந்திய தீபகற்பத்துல இருந்த சேரமான் பெருமாள்ங்கிற மன்னருக்கு ராத்திரி அவரு அஹ், இதுல உலாத்திட்டு இருந்திருக்கிறாரு. அவரோட அந்த பால்கனி அந்த பகுதிகளில் உலாத்திட்டு இருந்தப்போ அவர் தற்செயலா வானத்தை பார்க்க, என்ன திடீர்னு நிலவு அப்படி ரெண்டா பொளந்துக்குது, என்னவா இருக்கும் இது, அவருக்கு ஒரே குழப்பம், என்ன நடந்துச்சப்பா அப்படின்ட்டு. மாஷா அல்லா, அப்ப இந்தியால இருந்து முத முதல்ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டது சேரமான் பெருமாள்ங்கிற மன்னர் தானோ? ஆமா, இந்தியா தீபகற்பத்துல இருந்து முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவோ சேரமான் பெருமாளுங்கிற மன்னர் தான். அவ சேரன் பரம்பரையை சார்ந்தவோ. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தான் நம்மள ஆண்டோம். ஸோ சேர பரம்பரையை சார்ந்தவோ. அங்க கேரளால தான் அவளோட இடம். அவ அங்கதான் இருந்திருக்கிறோம். அங்க இருந்து தான் அவ இதை பார்த்துருக்குறோம். அங்கதான் முதல் முதல்ல அவ பேர்ல தான் அங்க வந்துட்டு ஒரு பள்ளிவாசல் இருக்குது. சேரமான் பெருமாளோட பள்ளிவாசல் அவரோட பேர்லயே தான் கட்டப்பட்டிருக்குது. அதான் முதல் முதல் இந்தியாவோட பள்ளிவாசல்னு சொல்லப்படுது.
ஆ பாத்தியல, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த அருமை புரியாதுன்னு சொல்லுவோம். எங்கேயோ இருக்கிற அந்த மனுஷன் அதை பார்த்துட்டு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரோ, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லுங்களேன். அதை பார்த்த மன்னர் என்ன செஞ்சோன்னா, காலை ஆயிடுச்சு. காலை ஆகின அப்புறம் வந்துட்டு அவருக்கு அந்த மனசுக்குள்ள அந்த குழப்பம் தீரவே இல்லை. என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையில ஜோசியக்காரர்கள் எல்லாம் இருப்போம் இல்லையா, ஜோசியக்காரர்கள், மந்திரிகள், அவர்கிட்ட எல்லாம் சொல்றோம், நான் இப்படி ஒரு ராத்திரி இப்படி ஒரு காட்சியை கண்டேன், அப்போ வந்து இப்படி வந்து இது சந்திரன் குழந்தை இருந்ததை நான் பார்த்தேன், இது என்ன காரணமா இருக்கும் கேட்டப்போ அவளுக்கு யாருக்குமே பிடிபடல. என்னவா இருக்கும், ஏதாவது சகுனமா இருக்குமா என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே ஒரு குழப்பமான நேரம். அந்த நேரத்துல அவரோட நல்ல நேரமா, சேரமான் பெருமாளோட நல்ல நேரமா அந்த இடத்துக்கு வந்துட்டு அதாவது அரேபியால இருந்து வணிகம் பாக்குறதுக்காக, வியாபாரம் பாக்குறதுக்காக இங்க ஒருத்தர் வாரோம். அதாவது அரேபியால இருந்து இங்க பொருட்களை கொண்டு வாங்க விற்கிறதுக்காக வியாபாரம் பார்க்க வருவோம்ல, அவங்க வந்து ஸ்ரீலங்காக்கு போறதுக்கு, இலங்கைக்கு போறதுக்கு, அதான் சிலோனுக்கு போறதுக்கு பெர்மிஷன் கேட்டு இங்க வந்திருக்கிறோம். ஏன்னா சிலோன் அந்த பக்கம் கண்ட்ரோல்ல தானே இருந்துச்சு, இந்த இங்க உள்ள மன்னர்களோட கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அதனால அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு நாங்க வியாபாரத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்க வர்றோம். அப்போ இங்க மரியாதைக்கு மன்னரை பார்க்க வருவோம் இல்லையா, அவ வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறோம். அப்போ மன்னரை சந்திச்சு பேசுறப்ப வந்துட்டு அவ தற்செயலா இந்த விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறோம்.
ஆ அப்போ என்ன சொன்னாலாம் ஓ?
ஆமா, அரேபிய வியாபாரிகள் வந்துட்டு பொதுவா மலபார் போ மலபார் கடற்கரையோரம் வழியா தான் வருவோம். அப்போ மன்னரை பார்த்து பேசுறப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தின விஷயங்களையும் அவ பேசுறோம். பேசுறப்ப வந்துட்டு இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம். ஓஹோ, இப்படி ஒரு அற்புதம் நடந்துச்சோ அப்படிங்கிறத சேரமான் பெருமாள் விளங்கிக்கிறோம். ஆஹ் அப்ப நம்ம அன்னைக்கு நைட்டு பார்த்தோமே, நம்ம ஜோசியக்கார ஆட்கள்கிட்ட கூட கேட்டோம், அவளும் ஆமா ஜோசியக்கார ஆட்கள் அந்த விஷயத்த பாத்துக்கிறோம். பார்த்துட்டு ஆனா அவளுக்கு அர்த்தம் தெரியல என்னான்ட்டு. ஆமா எல்லாரும் சொன்னாலே இப்படி ஒண்ணு பார்த்தோன்ட்டு, அப்போ இந்த பார்த்ததுல இது சொன்ன விஷயம் தான் அடங்கி இருக்குது. அப்போ முஹம்மதுங்கிற ஒரு நபி வந்திருக்கிறோம், அவன் வந்து அல்லாஹ் தான் அவனோட இறை தூ இறை தூது, அல்லாவினுடைய இறை தூதர்னு சொல்றோம், அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரிய நாயன்னு சொல்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுக்கிட்டு ஆஹா சூப்பர், இது இவ்வளோ நம்ம சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்றோம், இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மகனை வந்துட்டு இந்த ராஜ்யத்தோட கிங்கா மாத்திட்டு மன்னரா மாத்திட்டு அவன் வந்து நான் ரசூலுல்லாவை சந்திக்க நான் வர்றேன், இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்காக நான் சந்திக்கிறது உங்களோட நான் அரபு நாட்டுக்கே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம், ஆயத்தமாகறோம். ஆ சொல்லுங்களேன், விட்டு விட்டு சொல்லாதீங்க, அப்படி தொடர்ச்சியா சொல்லுங்களேன். சபூர்மா சபூர் சொல்றேன். அப்போ என்ன செய்யறோம்னா, சரி நான் ரசூலுல்லாவை சந்திக்கிறதுக்கு வரேன்னு சொல்லிட்டு கையில ஒரு இஞ்சி ஊறுகாய் ரசூலுல்லாக்கு கிஃப்ட் பண்றதுக்காக இஞ்சி ஊறுகாவை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து கிளம்புறோம். அவன் ஏன்னா இங்க கேரளா இந்த பக்கம் நம்ம டவுன் சவுத்து, அதாவது இந்த பக்கம் தெற்கு பக்கத்துல எல்லாம் என்ன ஃபேமஸ், இந்த அந்த ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாளே, இந்த பொருட்கள் ரொம்ப ஃபேமஸ்ங்கிறதுனால இஞ்சி ஊறுகாவை எடுத்துட்டு அவ கிளம்புறோம். அந்த அரபிய வணிகர்களோட சேர்ந்து அங்க போய் இறங்கிடுறோம்.
அரேபியா அரேபியால இறங்கி அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் அவங்களோட சஹாபாக்கள் எல்லாத்தையும் சந்திச்சு அவ கையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கையில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. அதாவது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட முதல்ல முதல் ஆள் இந்திய தீபகற்பத்துல இருந்து முதல் ஆள் சேரமான் பெருமாள் தான். அவங்களுக்கு அல்லாஹ் அந்த நசீபை கொடுத்துக்கிறான். அதே மாதிரி எல்லாத்துக்கும் அல்லாஹ் அந்த நசீபை தரத்துக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம். அதுவும் நம்மளோட தென்னிந்தியாவோட ஒரு ஆள், நம்மளோட மன்னர்கள்ல உள்ள ஒரு ஆள். இது வந்து வரலாற்று குறிப்புல காண கிடைக்குது நிறைய. இந்த இதை பத்தின விஷயங்கள் நிறைய வரலாற்று குறிப்புல காண கிடைக்குது. அப்புறம் வந்துட்டு அவங்க கொஞ்ச நாள் அங்க மண் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட தங்கின மன்னர் அங்க உள்ள ஆட்கள் எல்லாத்துக்கூடயும் கொஞ்ச நாள் இருந்து பழகிட்டு, எனக்கு நாள் நம்ம இந்தியா தானே அவளோட நாடு, இந்தியாவுக்கு திரும்புறதுக்காக சீத் மாலிக் இப்னு தீனார் அப்படிங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சஹாபி தோழர்ல ஒரு ஆள் கூட இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆகுறோம். என்னன்னா இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆகுற வர்ற வழியிலேயே ஓமன் கிட்ட வந்துட்டு இருக்கிறப்பவே அவளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் அங்கனையே ஒஃபாத் ஆகுற நிலைமைக்கு போயிடுறோம். அங்கதான் ஒஃபாத் ஆகி ஓமன்ல தான் அடங்கப்பட்டிருக்கிறோம். அது இன்னைக்கும் அவளோட கபூரை அங்க பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்குது. அந்த கபூரை சுத்தி இந்தியாவில எப்படி இருக்குமோ அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமா அந்த கபூர் பக்கம் கபூருக்கு அவரோட கபூருக்கு அந்த பக்கம் சுத்தி வர தோட்டம் மாதிரி இருக்குது. அதுல எல்லாத்துலயும் தென்னை மரத்தை நட்டு, அதாவது இந்த கேரளா பக்கம் நம்ம போனோம்னா இந்த பக்கமும் சரி தமிழ்நாட்டு பக்கமும் தென்னை மரங்கள் அதிகமா இருக்கும். அப்பதான் நம்ம ஊரு அப்படிங்கிற நமக்கு ஒரு ஃபீல் வரும். ஆனா அரேபிய பக்கம்னா பார்த்தோம்னா இந்த ஈத்தப்பழ மரங்கள் தான் இருக்கும். சரியா, பேரித்தப்பழ மரங்கள். அது இங்க ப இவரோட கபூருக்கு அந்த பக்கம் தோட்ட பகுதிகளில் மட்டும் ஃபுல்லாவுமே தென்னை மரங்களால சூழ்ந்து அங்கதான் அவளோட கபூர் வந்து நடுவுல இருக்குதான் சேரமான் பெருமாளோடது. எங்க இருக்குதுன்னா ஓமன்ல இருக்குது. அப்ப அங்கேயே ஒஃபாத் ஆகிடுறோம். ஆனா அவ என்ன செய்யறோம், ஒஃபாத் ஆகுறதுக்கு முன்னாடி நீங்க வந்துட்டு அந்த ஒன்னா வந்தாலே அந்த சஹாபிட்ட சொல்றோம், நீங்க இந்தியாவுக்கு போங்க, அதுல கேரளால போயிட்டு ஆஹ் அங்க வந்துட்டு முதல் முதல் ஜும்மா பள்ளிவாசல தொடங்குங்கோ அப்படின்னு சொல்லி பொறுப்பை கொடுக்குறோம். அங்கதான் முத முதல்ல இந்தியாவில தான் அங்கே சேரமான் பெருமாளோட பள்ளிவாசல் வந்துட்டு கேரளால சேரமான் ஜும்மா மசூதின்னு சொல்லிட்டு தொடங்கப்படுது. அது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்குது. கேரளாவுக்கு போனா கூட போய் பார்க்கலாம். அவளோட பேர் எல்லாமே கல்வெட்டு எல்லா இடத்துலயும் இருக்கும். அவ இந்தியாவில தொடங்கப்பட்ட முதல் ஜும்மா பள்ளிவாசல் சேரமான் பெருமாள் ஜும்மா பள்ளிவாசல். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த டைம்லயே கட்டப்பட்டிருக்குது. சரியா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு சஹா கட்டினது ஒரு சஹாபி. அதுதான் இந்தியாவோட ரொம்ப பழமை வாய்ந்த மசூதி அப்படின்னு சொல்லப்படுது.
அபியத் மேல தான் அந்த பள்ளிவாசல்லாம் பார்க்க ரொம்ப ஆசையா இருக்குதுங்க. எப்படிதான் இருக்குதோ தெரியல. இப்போ
நெட்டில் தட்டுனாலே எல்லா போட்டோவும் வந்துருதே. அதுல இந்த போட்டோவும் இருக்குது. போய் பார்க்குறோம், போய் பாருங்க. நேர்ல போய் பார்க்க வாய்ப்பு கிடைச்சோம் நேர்ல போய் பாருங்க. அழகா வந்து பிற்காலத்துல அந்த பள்ளிவாசல்ல வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணியிருக்கிறோம், மாடர்னைசேஷன் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். அதனால வந்து தொங்குற விளக்கு அது இதெல்லாம் போட்டு கொஞ்சம் அழகாக்கி வச்சிருக்கிறோம். இப்பவுமே இருக்குது அந்த பழைய காலத்து பழைய ஸ்டைலில் உள்ளது.
கட்டினது வந்துட்டு மாலிக் மாலிக் தான், சையது மாலிக் தீனாருங்கிறவோ ஒன்னா வந்த சஹாபி தான் கட்டியிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஆணைக்கிணங்க, இவளோட சேரமான் பெருமாளோட ஆசைக்கிணங்க சேரமான் சும்மா பலம் மசூதின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த சம்பவத்தெல்லாம் கேட்குறப்போ அப்படி கை காலெல்லாம் புல்ல அரிக்குதுங்க. அது மட்டுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கரத்துல இருந்து அவளோட கையில இருந்து தண்ணி பீறிட்டு வந்திருக்குது. தண்ணி இல்லாத நேரத்துல வந்துட்டு அப்போ தண்ணியே இருக்காதான், கொஞ்சம் போலதான் தண்ணி இருக்குமா. ஐயோ தண்ணி இல்லையே, இவ்வளோ பெரிய படையே தண்ணி குடிக்க வேண்டியதே. போர்களுக்கெல்லாம் போயிருக்கிற நேரம், வெளியே அதாவது இங்க விட்டு வெளியில போயிருக்கிற நேரம், அந்த ஊர்களை விட்டு அப்போ தண்ணி இல்லாத ரொம்ப கஷ்டம் தானே. குளங்கொட்டையெல்லாம் வத்தி போயிருக்குது, பாலைவனம் நினைச்சு பாருங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன பாத்திரத்துல தான் தண்ணி இருக்குமா, இங்க வாங்க பாத்திரத்துல தண்ணியை தாங்கன்னு சொல்லிட்டு அவரோட பறக்கத்தான கையை கொண்டு வைப்பாளாம். அதுல குடிப்போ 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 சஹாபிகள் அவ்வளோ பேரும் குடிச்சு ஒட்டகம் அவ்வளோ பேருக்கும் புகட்டி எல்லாரும் குடிச்ச பிறகும் தண்ணீர் வந்துகிட்டே இருக்குமா. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பரக்கத்து. உன் கையிலேருந்து அந்த மாதிரி ஒரு அற்புத தாண்டவம் கொடுத்திருந்தான். கையிலேருந்து அப்படி தண்ணியா சுரந்துக்கிட்டே இருக்குமா. இது நிறைய பேர் நீங்க இந்த ஹதீஸெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய இடங்கள்ல. இந்த இதுக்கு முன்னாடி சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திரன் பிளந்தது, அதுக்கான ஆதாரம் வந்துட்டு புகாரிலே இருக்குது. புகாரி கிரந்தம், சஹீஹான புகாரி, சஹீஹ் புகாரிலையும் இருக்குது. அதே மாதிரி குர்ஆன்லயும் சொல்லப்பட்டிருக்குது சந்திரனை பிளந்ததை பத்தி.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கையிலேருந்து வர்ற தண்ணியை குடிச்சா அப்படி ஷிஃபாவா வீருமங்கோ, நோய் நொடியெல்லாம் நீங்கிருமே. இவ்வளோ சிறப்பான தண்ணி என்ன.
ஆமா, கண்ணு முன்னாடி அவளை பார்த்து அவளை ப கிட்டே உட்காந்து அவ க க பரக்கத்தான கையில தண்ணி குடிச்சு ஆனந்தப்பட்ட சஹாபாக்கள் நமக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தரட்டும், அந்த நசீபை தரட்டும். ஆமீன். அது முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கையிலேருந்து வந்த தண்ணி தான் ரொம்ப சிறப்பான தண்ணி. ஜம்ஜம் தண்ணி குடிக்கலாம். நம்மளுக்கு ஜம்ஜம் தண்ணி அந்த மாதிரி பரக்கத்து, ஜம்ஜம் தண்ணி வந்துகிட்டே இருக்குது, ஊத்த எடுத்துக்கிட்டே இருக்குது. எத்தனை வருஷமா எத்தனை பேர் எத்தனை கோடி பேர் குடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், எந்த காலத்துலேருந்து குடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்படியே இன்னும் ஊத்த எடுத்துக்கிட்டே இருக்குது இல்லை. அதுவும் பாலைவன பூமியில எவ்வளோ ஸ்பெஷலான தண்ணி. அதே மாதிரி ஜம்ஜம் தண்ணியையும் எந்த நியத்தை வச்சு குடிக்கிறோமோ, காபாவை நோக்கி எந்த நியத்தை வச்சு குடிக்கிறோமோ அந்த நியத்தை நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். அது அப்படி ஒரு ஸ்பெஷல் அந்த தண்ணிக்கும் இருக்குது. மூணாவது ஸ்பெஷலான தண்ணி வந்து ஹவுசுல் கௌதர். அது தெரியும், ஹவுசுல் கௌதர் வானங்கள்ல இருக்கிற அந்த ஹவுசுல் கௌதர்ல உள்ள தண்ணி தான் சிறப்பான தண்ணி. நாலாவது தண்ணி வந்துட்டு நைல் நதி. நைல் நதி உள்ள தண்ணி சிறப்பான தண்ணி அப்படின்னு சொல்லிக்கிறோம். சிறப்பான நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கையால ஹவுசுல் கௌதர் நீரை மறுமையில நம்ம எல்லாரும் குடிக்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆமீன் சொல்லிக்கோங்க. அல்லாஹ் நமக்கும் அந்த பாக்கியத்தை தட்டும் சோனத்துல குடிக்கிறதுக்கு. ஆமீன் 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 ஆமீன்.
ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.
அதே மாதிரி ஒரு சஹாபி வந்துட்டு வெளிநாட்டுக்கு பயணம் போறப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வந்திக்கிறோம். சொல்ல வந்த இடத்துல வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு அது கையில என்னன்னு கேட்கிறோம். அவ கையில தண்ணி குடுவை வச்சிருக்கிறோம்.
ஏன்னா போகிறது ஒரு பாலைவனம், உணவு தண்ணிலாம் எப்படி கிடைக்கும்னு தெரியாது. அதனால ஒரு தண்ணி குடுவை வச்சுக்கிறோம். தண்ணி குடுவை பார்க்குறோம். தண்ணி குடுவையை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறோம், நீங்கள் போகிற இடங்க துவா செஞ்சு கொடுத்துறோம். கொடுத்துட்டு நீங்கள் போகிற இடங்கள்ல வந்துட்டு உங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கல, தண்ணி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த குடுவையை திறந்து பாருங்க, இந்த குடுவை உங்களுக்கு சாப்பாடாக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சரி சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ வாங்கிட்டு போயிடுறோம். வாங்கிட்டு போனப்போ தண்ணி குடிக்கிறோம். அதுலேருந்து நார்மலாக போகிறோம், சாப்பிட்றோம். அங்கே கையில் சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டே தண்ணி குடிச்சிட்டு அப்படியே இருந்துட்டு தாண்டி போகிறோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தண்ணி தீர்ந்துட்டு அதில் ஐயோ தண்ணி இல்லையே அப்படின்ட்டு நினைக்கிறோம். சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாலே நமக்கு இப்போ சாப்பாடும் இல்லை தண்ணியும் இல்லையே, கிடைக்காத நேரத்தில் சாப்பாடை சொல்லிட்டு சாப்பிட திறந்து பார்க்க சொன்னாலேன்னு திறந்து பார்க்குறப்ப பார்த்தா உள்ள தண்ணி, அந்த தண்ணி இருக்கிற இடத்துல பால் இருக்குது. அப்போ பால் ஒரு உணவாகவும் இருக்கும், தண்ணிக்கு தண்ணியாகவும் உணவுக்கு உணவாகவும் போயிரும் இல்லையா? அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறோம். முன்னாடியே சொல்லிட்டோம். அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட மௌஜிசா அற்புதங்கள்ல ஒண்ணு. சூப்பரா மாஷால்லா பயன் பண்ணிட்டு வந்தாங்க. கொஞ்சம் கறியும் போட்டு சாப்பிடுங்க, தெம்பா சொல்லலாமே. ஆமா, அவளுக்கு கூட அதான் வந்து அவளுக்கு ஜெயித்தோனுக்கு வை, எல்லாத்துக்கும் சாப்பாடை வை. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோல இன்ஷா அல்லாஹ் சந்திக்கிறோம். இங்க எப்படி இருந்துச்சுங்கிற இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம எங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.